வானத்தில நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்கு பிறந்தது. நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்கு பிறந்தது. தேடி வந்த தேவர்கரம் சூழ்ந்திருந்த பாவமரம். தேடி வந்த தேவர்கரம் சூழ்ந்திருந்த பாவமரம். தேவர்கரம் தேடி வந்தது, பாவமரம் ஓடி போனது. தேவர்கரம் தேடி வந்தது, பாவமரம் ஓடி போனது. வானத்தில நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். வானத்தில நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். மாளிகையும் இல்லை மகுடமும் இல்லை, மன்னவர் வந்தாரு மனக்கவலை இல்லை. மாளிகையும் இல்லை மகுடமும் இல்லை, மன்னவர் வந்தாரு மனக்கவலை இல்லை. அடடா திண்டாட்டங்கள் கொண்டாட்டமாய் மாறும், இனிமேல் துக்கம் எல்லாம் சந்தோஷமாகும். அடடா திண்டாட்டங்கள் கொண்டாட்டமாய் மாறும், இனிமேல் துக்கம் எல்லாம் சந்தோஷமாகும். நம்மோடு உறவாட ஒரு பாலனாய் இருப்போதும் இரு நம்மோடு உறவாட ஒரு பாலனாய் எப்போதும் உன்னோடு உறவாடுமே. இயேசு என் இயேசு என்றே எப்போதும் என்றென்று. வானத்தில நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். வானத்தில நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். கண்டது காட்சி கண்டது மீட்சி. முந்தின ஆதாம் வந்து பாவத்தையே தருவார், பிந்தின ஆதாம் இயேசு மோட்சத்தையே தந்தார். முந்தின ஆதாம் வந்து பாவத்தையே தந்தார், பிந்தின ஆதாம் இயேசு மோட்சத்தையே தருவார். இது போல ஒரு தெய்வம் பிறந்ததில்ல, இனிமேலும் இது போல வருவதில்ல. இது போல ஒரு தெய்வம் பிறந்ததில்ல, இனிமேலும் ஒரு தெய்வம் வருவதில்ல. இயேசு என்றே நாமம் என்றென்றும் எப்போதும். வானத்தில நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். வானத்தில நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்கு பிறந்தது. நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்கு பிறந்தது. தேடி வந்த தேவர்கரம் சூழ்ந்திருந்த பாவமரம். தேடி வந்த தேவர்கரம் சூழ்ந்திருந்த பாவமரம்.